டிஎம்கே தான் மறுபடியும் வரும், ஆணித்தரமாக வரும். நானே விழுந்து வேலை செஞ்சாலும் செய்வேன். இத்தனை காலம் எதிர்த்தவன் இப்போ வேறு எனக்கு வழி இல்லை.
போடா, ஆண்டவனே நம்ம பக்கம் இருக்கான்.
நம்ம வந்துட்டு இந்த வீடியோவில் மன்சூர் அலி அவர்களை பற்றி தான் வந்துட்டு பேசலாம்னு இந்த வீடியோ போடுறேன். மன்சூர் அலி எனக்கு என்ன ஆச்சுன்னு தெரில. அந்த ஆள் வந்து திடீர்னு பார்த்தாக்கா வந்துட்டு நான் டிஎம்கேவை தான் ஆதரிக்க போகிறேன், டிஎம்கே தான் ரிட்டர்ன் வரும், மறுபடியும் வரும், ஒரு ஆணியும் பிடுங்க முடியாதுன்னு சொல்லிட்டு வடிவேலு டைலாக்லாம் சொல்கிறாரு வந்துட்டு. பரவாயில்ல, எந்த ஆணியும் பிடுங்க தேவையில்ல, டிஎம்கே வரட்டும், எதனா வரட்டும், நாங்கள் அதை கேட்டோமா? தாவேக்காரங்க நாங்கள் உங்களை நான் தெரியாத தான் கேட்குறேன் வந்துட்டு, உங்களை ஆதரிக்க தான் நாங்கள் சொன்னோமா? நீங்களே வந்துங்க ஆதரிச்சிங்க. இன்றைக்கி என்ன சொல்கிறேங்க, நான் அவ்வளோலாம் பேசினேன், ஒரு வார்த்தை கூட வந்துட்டு நீங்கள் வந்துட்டு நம்மளுக்கு ஒரு ஃபோன் கூட நம்மள்ட்ட பேசலை அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறீங்க. ஏங்க உங்களை கூப்பிட்டு பேசினா தான் வந்துட்டு அவர் வந்துட்டு ஆறுதல் தெரிய வச்ச மாதிரியா, இல்லை வந்துட்டு உங்களுக்கு வந்துட்டு நன்றி சொன்ன மாதிரியா சொல்லுங்கள் நீங்களே. அன்றைக்கே தான் வந்துட்டு எனக்கு சப்போர்ட் பண்ணி பேசின அனைவருக்கும் வந்துட்டு ஃபஸ்ட்டு வீடியோவில் வந்துட்டு அவர் நன்றி சொல்லிட்டார். வேறு என்ன சொல்ல நினைக்கிறீங்க வந்துட்டு? அவங்க காலில் விழுந்து கும்பிடணுமா அப்படின்னா வந்துட்டு தான் சும்மா சொல்லுவாங்களே வந்துட்டு, பூனை இழைச்சா எலி கொண்டாட்டன்ற மாரி சிங்கம் இழைச்சாக்க வந்துட்டு நரி கொண்டாட்டமா, அந்த மாரி கதை சொல்கிறேங்க நீங்கள் வந்துட்டு. நாங்கள் இது மனசு வலியாருங்களே, உங்கள் மேலாம் வந்துட்டு நம்மளாம் வந்துட்டு கேப்டன் கூட இருக்கிறவங்கன்றதால ஒரு மரியாதை வச்சுருந்தாக்கா நீங்கள் இந்த மாதிரி பேசுகிறீங்க, சரியில்லை. நீங்கள் டிஎம்கே ஆதரிச்சுட்டு போங்க, தப்பு கிடையாது. நாங்கள் தவெக வந்து ஆதரிங்கன்னு சொல்லவே கிடையாது. அன்றைக்கி தான் நீங்கள் பேசணுங்க, நல்லதாக இருந்துச்சு வந்துட்டு. அதனால் அவங்களோட தொண்டர்கள் அத்தனை பேரும் வந்துட்டு சப்போர்ட் பண்ணி இவராவது பேசுகிறாரு, சினிமாவில் இருந்து வந்துட்டு அவங்க கூட நடிச்சவங்க அத்தனை பேரும் விட்டாலும் கை விட்டாலும் இவங்களாவது வந்து பேசுகிறாங்கன்னு சொல்லி உங்களை பற்றி பெருமை நினச்சிருந்தாங்க. ஆனால் வந்துட்டு 10 படம் நீங்கள் கூட நடிச்சுன்னு சொல்கிறேங்க, அந்த 10 படமும் வந்துட்டு நீங்கள் அவர் கூப்பிட்டு நடிக்க வைக்கல, அவங்க அப்பா உங்களுக்கு கூப்பிட்டு கொடுத்த சான்ஸு. அதை நினச்சிக்கணும் நீங்கள் வந்துட்டு. அந்த ஒரு நன்றி கடன் கூட நீங்கள் சொல்ல தேவையில்ல, ஆனால் குறை சொல்லாத இருங்க. நீங்கள் அதை வந்து நீங்கள் வந்துட்டு அவருக்கு வேறு எதுவும் செய்ய தேவையில்ல. நீங்கள் ஏன் வந்துட்டு அந்த மாரி வந்துட்டு வேற நீங்கள் யாருன்னா ஆதரிச்சுட்டு போங்க. என்ன மனசு சொல்லி உங்கள் மேலே எவ்வளோ இளைஞர்கள் வந்துட்டு நீங்கள் எத்தனையோ கட்சி இல்லைன்னா மாறி மாறி வந்தாலும் வந்துட்டு ஒரு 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 நிலைப்பாடாக இருப்பாங்கன்னு சொல்லி நினச்சாங்க உங்களை, அத்தனையும் கெடுத்துக்கணுங்க. அதெல்லாம் வந்துட்டு உங்களுக்கே அது நல்லது இல்லை. யாருன்னா ஆதரிச்சுட்டு போங்க. பட்டு இத்தோட இந்த குறை சொல்கிறத நிறுத்திங்க நம்ம தளபதி அவர்களை. நன்றி.